சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் செக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த லைவுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. சேலம் ஓகே. இனிய இரவு வணக்கம். அரேஞ்ச் வித் லவ்ப்பா. எங்கே போனீங்க? அம்மா வீட்டுக்கு போனேங்க. ஹலோ ஸ்ரீலங்காவா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much. எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஹாய் பிரதீப், வணக்கம். சாப்பிட்டாச்சா பிரதீப்? ஹாய் வினோத், எப்படி இருக்கீங்க வினோத்? Welcome. நான் லைவ்ல வந்து சாங் பாட மாட்டேன். Sorry, rules and regulations. So story வேணால் நான் சொல்லுவேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் சாப்பிட்டேன் பிரதீப்.
என்னாச்சு? ஏன் டாடி திறந்துருக்க? வா பாப்பா வா. பாப்பா வா. சேர் நகர்த்தி வைக்கணும். இங்க வா. சரி, ஃபோனை தள்ளிடாத. உட்காரு பாப்பா. உட்காருங்க, உட்காரு. போவாத, இங்க உட்காரு. எப்படி வரா டாடி? அவளை உள்ள வச்சுட்டு தான் டாடி திறக்கணும். நீ ஏன் டாடி? ஆமா, அவ பேர் தான் பாப்பா. ஹாய். சாப்பிட்டேன் சூர்யா. நீங்க சாப்பிட்டீங்களா தம்பி?